எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனங்கிழங்கு அவிப்பது எப்படி அப்படின்றதுக்கு பற்றின பதிவு. வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருவோம். தண்ணீர், வாட்டர், பனங்கிழங்கு, பாம்யார்ட் ஸ்ப்ரவுட்டு, சால்ட் உப்பு, டர்மரிக் பவுடர், மஞ்சள் தூள். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இதை நல்லா சுத்தப்படுத்திக்கணும். வாங்க, சுத்தப்படுத்துறது எப்படின்றத காட்டுறேன். அதாவது இதை எப்படி சுத்தப்படுத்திக்கணும் அப்படின்னா, இந்த வேர்கள் இருக்கு இல்லையா, அந்த ஒண்டி நறுக்கிக்கோங்க. வேர் இல்லாமல் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த முனையில் நறுக்கிக்கோங்க. அவ்வளோதான். இப்படி தான் சுத்தப்படுத்தணும். இப்படியே நறுக்கிக்கிட்டால் போதும். அதுக்கப்புறம் தண்ணியில் போட்டு நல்லா மண் போக கழுகிக்கோங்க.
இதை பாருங்கள், இன்னொரு வாட்டி நறுக்கி காமிக்கிறேன். இது மாதிரி அந்த கிழங்கு இல்லாத பகுதியில் இந்த கீழ் பாகத்தை நறுக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வேர் விட்டுருக்கும், அந்த வேர் பகுதியை நறுக்கிக்கோங்க. இது மாதிரி தண்ணியில் ஊற போட்டுக்கோங்க. இன்னொரு முறையும் காட்டுறேன். கீழ்பாகத்தை நறுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வேர் பகுதியை நறுக்கிக்கணும். அதுக்கப்புறம் மண் போக நல்லா ஊற வச்சு கழுகிக்கோங்க. நான் தோல் நீக்காமல் தான் வேக போடுவேன். உங்களுக்கு தேவைன்னா இந்த தோலை மேலேருந்து உரித்து இப்படி இது மாதிரி தோலை நீக்கிட்டு கூட வேக போடலாம். நான் எனக்கு இந்த தோலோடு வேக போடுறப்போ அந்த மண் கலந்த வாசனையோடு நல்லாயிருக்கும். இது மாதிரி தோலை நீக்கிட்டு வேக போடலாம். இல்லாட்டினா இந்த தோலோடு அப்படியே வேக போடலாம். ஆனால் மண் போக நல்லா கழுகிக்கோங்க.
இதை பாருங்கள், நறுக்கி நல்லா கழுகி எடுத்தாச்சு மண் போக. பார்த்திங்களா எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு. கழுகினதுக்கப்புறம் நறுக்கி கழுகி எடுத்தாச்சு. இப்போ வேக வைக்கிறது தான் வேலை. வாங்க வேக வைக்கலாம். நான் குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். நீங்கள் இட்லி சட்டியிலையும் வேக வைக்கலாம், அது கொஞ்சம் நேரம் எடுக்கும். குக்கருன்றப்போ நீங்கள் சோறு எவ்வளோ நேரம் வேக வைக்கிறீங்களோ அந்த நேரத்துலேயே வெந்துடும். நான் இப்போ குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம் எப்படி வேக வைக்கிறதுன்னு.
தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இந்த கிழங்க போட்டுருங்க. அந்த இது குக்கருக்குள்ளே அடங்கலைன்னா கொஞ்சம் மடிச்சாப்பில் உடச்சி கூட அப்படியே போட்டுக்கலாம். இல்லாட்டினா நறுக்கி போட்டுக்கோங்க, அது உங்கள் விருப்பம். நான் வந்து அப்படியே வளைச்சி விட்டுடுவேன். இந்த மாதிரி வளைச்சி விட்டுடுவேன். பாருங்கள், இது மாதிரி வளைச்சி விட்டுடுவேன். எல்லா கிழங்கையும் இது மாதிரி வளைச்சி விட்டு வச்சு போட்டுருங்க. இதை பாருங்கள், இது மாதிரி வளைச்சி விட்டு எல்லாத்தையும் போட்டுருக்கேன். நீங்கள் வந்து நறுக்கிட்டு கூட ரெண்டு ரெண்டாக நறுக்கிட்டு கூட போடலாம், அது உங்கள் விருப்பம். இப்போ வந்து ஒன்றும் கொஞ்சம் எனக்கு தண்ணி தேவைப்படுது, அதனால் இந்த தண்ணியையும் சேர்த்துக்கிறேன். தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. சிறிதளவு மஞ்சத்தூள், நிறையாலாம் வேணாம், சிறிதளவு போட்டால் போதும். பாருங்கள், நான் இவ்வளோ தான் போடுறேன். சிறிதளவு மஞ்சத்தூள் இதை போட்டு மூடி போட்டு வேக விட்டுடுங்க. இதோ மூடி போட்டு இந்த மாதிரி வேக விட்டுடுங்க. நீங்கள் எப்படி உங்கள் சோறை குக்கரில் வேக வைப்பீங்களோ அந்த மாதிரி அந்த மணி நேரத்துக்கு, அதாவது உங்கள் குக்கர் உங்கள் சோறை எவ்வளோ வேக வைக்க டைம் எடுத்துக்குமோ அந்த நேரம் அளவுக்கு வச்சுக்கோங்க. ரொம்பலாம் அதிகம்லாம் வேணாம். சோறு வேகிற அளவுக்கு அந்த அளவுவே போதும் இந்த பனங்கிழங்கு வேக வைக்கிறதுக்கும். இப்போது ஸ்டீம் வரட்டும். ஸ்டீம் வந்துடுச்சுன்னா வெயிட் போட்டுக்கலாம். இதோ இப்போ ஸ்டீம் வந்துடுச்சு, வெயிட் வச்சிடலாம். நீங்கள் சோத்துக்கு எத்தனை விசில் விடுவீங்களோ அவங்கவுங்க குக்கரில் அத்தனை விசில் விட்டு ஸ்லோ பண்ணி ஆஃப் பண்ணிடுங்க. பனங்கிழங்கும் வெந்துடும். இப்போ பனங்கிழங்கு வேகட்டும். இப்போ பாரு, விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஸ்லோ பண்ணிடுங்க. இந்த பாருங்கள், அடுப்பை சிறு தீயில வச்சு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பை அணைச்சிடுங்க. ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும்.
இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணிக்கலான்னா அடுப்பை அணைச்சிடலாம். பார்த்திங்கன்னா இது மணம் வரப்பவே அது வெந்துடுச்சுன்னா ஒரு மணம் வரும், அப்போவே தெரிஞ்சுக்கலாம் கிழங்கு வெந்துடுச்சுன்ட்டு. அந்த மணம் வரப்போவே உங்களுக்கு புரிஞ்சிடும் கிழங்கு வெந்துடுச்சுன்னு. அதுதான் பதம். இல்லாட்டினா சோறு வேக வைக்கிற பதம் இதுக்கு போதும். பாருங்கள், 10 நிமிஷம் கழித்து அடுப்பை அணைச்சிட்டோம். இப்போது ஸ்டீமெல்லாம் போயிடுச்சு. இப்போது எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். இதை பாருங்கள், நம்ம இப்போ அணைச்சிட்டு ஸ்டீமெல்லாம் போனதுக்கப்புறம் குக்கர் மூடியை திறந்தாச்சு. நல்லா கிழங்கு வெந்துடுச்சு. இதை பாருங்கள், பாருங்கள், இதுதான் பனங்கிழங்கு வேக வைக்கும் முறை. நீங்களும் இது மாதிரி பனங்கிழங்கை வேக வச்சு சுவைத்து மகிழுங்கள். இந்த பனங்கிழங்கு கிடைக்கிற நேரங்களில் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் பனங்கிழங்கு சாப்பிட முடியுதோ சாப்பிடுங்க. இது வந்து சுகரை, நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த பனங்கிழங்குக்கு உண்டு. நீங்களும் இதே மாதிரி பனங்கிழங்கை வேக வச்சு சுவைத்து மகிழுங்கள்.